மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொலி மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் நன்மைகளை கொண்டு வரும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்களானால் அதை வாழ்வது, ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது வாழ்க்கையில் மிக அவசியம் என்பதை குறித்து நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி என்கிற அமெரிக்க தேசத்துள்ள யூனிவர்சிட்டி 80 ஆண்டுகளாக இதை தொடர்ந்து இதில் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கின்ற விளைவாக கடைசியாக அவங்க சொன்னது என்னென்னா, நண்பர்களாக சேர்ந்து உட்கார்ந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவது, நண்பர்களை பெற்றிருப்பது ரொம்ப குறைஞ்சி போயிட்டு. அது சமீப 30 ஆண்டுகளில் ரொம்ப குறைஞ்சிருக்கு. 3% குறைஞ்சிருக்கு. ஆனால் நண்பர்களோட நேரம் செலவழிப்பது, நல்ல நண்பர்களை பெற்றுக்கொண்டிருப்பது வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தையும் வாழ்க்கையின் வாழ்நாளை நீட்டிப்பதாக காணப்படுகிறது. நம்முடைய ஹெல்த்தி லைஃபுக்கு, ஆரோக்கியமான வாழ்வுக்கு அது உதவி செய்கிறது. நம்முடைய ஸ்ட்ரெஸ், மன அழுத்தங்கள் குறைகிறது. நம்முடைய எமோஷ்னல் ரெசிலைன்ஸ், அதாவது உணர்வுகளில் நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வருகிறது. ஏன் மருத்துவத்தில் உங்களுடைய சரீரத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு தன்மையை கூட அது அதிகப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அதனால ஹெல்த்தி ஆகுறீங்க, வாழ்க்கை ரொம்ப திருப்தியாக மாறுகிறது. அதுவும் ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஷிப் பெற்றுக்கொள்வது அது வேஸ்ட்டு, அது ஒரு தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லி எண்ணாதீங்க. பணத்தை என்னைக்குனாலும் சம்பாதித்து கொள்ளலாம். நண்பர்களை சம்பாதிப்பது மிக முக்கியம். பைபிளில் கூட அழிந்து போகிற இந்த பொருளினாலே அழியாத நல்ல சிநேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. நல்ல நண்பர்கள் எப்பவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை கொடுப்பாங்க, உங்களுடைய சுகத்திலையும் உங்களோட கூட இருப்பாங்க, துக்கத்திலையும் கூட இருப்பாங்க, சுகவீனமாகும்போது உதவியாக இருப்பாங்க, கவலையோடு இருக்கும்போது உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை கண்டு உண்மையாகவே உங்களோடு கூட சந்தோஷப்படுவாங்க. என்னுடைய இளமையான வாழ்க்கையில் மருத்துவத்துறையின் ஆரம்ப காலத்தில் நல்ல சில நண்பர்களை நான் பெற்றுக்கொண்டிருந்தது என் வாழ்க்கைக்கு அது மிக உயர்வாக, என் வாழ்க்கை தரத்தை நான் கொஞ்சம் உயர்த்தி கொள்வதற்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. இதை நான் உறுதியாக சொல்ல முடியும்.
ஸோ எப்படி இந்த நண்பர்கள் உண்மையான சிநேகத்தை எப்படி நம்ம அதிகரித்துக் கொள்வது? மற்றவர்களை சொல்கிறத கொஞ்சம் கவனித்து கேட்கறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக நண்பர்களாகிடலாம். ஏன்னா நம்ம அப்படி செய்கிறதில்ல. நம்ம சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்ல வராங்கிறது கேட்குறதே இல்லை. ஸோ குட் லிசனிங், மற்றவங்க சொல்கிறதையும் கொஞ்சம் நேரம் கவனிச்சிங்கன்னா நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் வரலாம். அவங்களோட இருக்கும்போது அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஃபோனை தூர வச்சிருங்க. ரீசெண்டாக தனக்குன்னு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஃபியான்சி ரொம்ப தூரத்துலேருந்து பயணப்பட்டவரை பார்க்க வராங்க. உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஃபோனையும் நோண்டிட்டு இருக்கிறார். ஃபோனில் போகணுன்னா பார்த்துட்டு இருக்கிறாரு. அது கொஞ்சம் சொல்லி பார்த்தது, சரி எனக்கு இம்பார்ட்டன்ட் ஒர்க் அப்படின்ட்டாரு. ரொம்ப எரிச்சல் அடைஞ்சிட்டாங்க. மன முறிவு, திருமண முறிவுக்கு நேராக அது போக வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டு, இதுதான் இன்னைக்கு வாழ்க்கையில் நடக்கிற நிறைய பேர். டைம் கொடுங்க, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து சின்ன சின்ன தவறுகள் இருக்குமானால் அதை மறந்துடுங்க. ஒருவருடைய தவறை நீங்கள் மறக்கணும்னா கண்டிப்பாக forgive, then only you can forget. அதை மன்னிச்சிருங்க, மனதார மன்னிச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் மறக்க முடியும். மன்னிக்காமல் மறக்க முடியாது. If you are not forgiving, you cannot forget. So forgive and forget. அடிக்கடி கூப்பிட்டு அவங்கள கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க, அப்ரிஷியேஷன் பண்ணுங்க. அவங்க செய்கிற நல்லதுக்கு காரியங்களை பாராட்டுங்க. கொஞ்சம் நல்ல நன்மையான நினைவுகளை அடிக்கடி பகிர்ந்து கொள்ளுங்க, ஞாபகப்படுத்துங்க. அவங்களுடைய டிஃபிகல்ட் டைம்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த நேரத்தில் அவங்களோட ஏதேனும் ஒரு விதத்தில் துணையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டிப்பாக நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும். பைபிள்லேயே தான் சொல்ல, நல்ல நண்பன் ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான். ஒண்டியாக இருக்கிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணை இல்லையே. அவன் நண்பனாய் இருக்கிறவன் ஒருவன் விழுந்தால் அவனை தூக்கி விடணும். அதை செய்தீங்கன்னா போதும், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடர்ந்து நீங்கள் நன்மையாக கண்டினியூ பண்ணலாம். ஆண்டவர் நமக்கு நல்ல சிநேகிதர். நான் உங்களை ஊழியக்காரங்கன்னு அழைக்க மாட்டேன், சிநேகிதரே என்று அழைக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய சீஷர்களுக்கு சொன்னார். அவர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம பார்த்து அதை தான் சொல்கிறார். God is a true friend.
First make him as your friend, then develop friendship among everybody in your life. நல்ல நண்பர்களை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கை மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். You can have a long healthy life. நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். நன்மையான நிறைய காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும், சாதிக்க முடியும். God bless you.